tnpsc குரூப் ஒன் கொஸ்டினில் பின் வருவனற்றிலிருந்து தவறாக இணைக்கப்பட்டுள்ளதை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருந்துச்சு. முதல் கூற்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு சென்னை மாநில பெயர் மாற்ற சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு இருந்துச்சு. நாடாளுமன்றத்தில் இருபத்தி மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு, அதாவது நவம்பர் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தான் மெட்ராஸ் மாநில பெயர் மாற்ற சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூற்றில் ஆண்டு தவறாக கொடுத்துருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, மெட்ராஸ் மாநில அப்படின்னு இருக்க வேண்டிய இடத்துல சென்னை மாநில அப்படின்னு இருந்துச்சு. மெட்ராஸ்ன்ற பெயர் தான் அப்போ இருந்ததே. முதன் முதல்ல தமிழக சட்டப்பேரவையில் மெட்ராஸ்ன்ற பெயரை தமிழ்நாடு அப்படின்னு மாற்றணும்னு தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. மெட்ராஸ் மாநிலம் அப்படின்ற பெயரை தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றம் செய்கிறதுக்காக சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நாள் இருபத்தி மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. மெட்ராஸ் மாநிலம் அப்படின்ற பெயர் தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்டு அது நடைமுறைக்கு வந்த நாள் ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அதாவது அமலுக்கு வந்த நாள் ஜனவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஜனவரி பதினாலு அப்படின்றத பொங்கல் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுங்க. இந்தியாவில் மொழிவாரி மாநில பிரிப்பு நடைபெற்ற நாள் நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மொழிவாரி மாநிலங்கள் பிரிப்பிற்கு பிறகு பதினான்கு மாநிலங்கள் ஆறு யூனியன் பிரதேசங்கள் உருவாக்கப்பட்டிருந்துச்சு. நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு அன்று மொழிவாரி மாநில பிரிப்பின் போது பிரிக்கப்பட்ட மாநிலங்கள் அனைத்துமே நவம்பர் ஒன்றை தனது மாநில தினமாக கொண்டாடிட்டு வருது. ஆனால் தமிழ்நாடு மட்டும் ஜூலை பதினெட்டை தனது மாநில தினமாக கொண்டாடுது. ஏன்னா ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அன்னைக்கு தான் தமிழக சட்டப்பேரவையில் தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அப்போ தீர்மானம் நிறைவேற்றப்பட்டனால தான் நம்ம தமிழ்நாடு தினமாக இப்போ கொண்டாடிட்டு இருக்கோம். இந்தியாவின் முதல் மொழிவாரி மாநிலம் எது அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரில் ஒடிசா, ஆந்திரா ரெண்டுமே இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒடிசாவை தான் ஃபஸ்ட் அடிக்கணும். அதாவது இந்த கொஸ்டினை தெளிவாக கேட்கணும்னு நினச்சாங்கன்னா சுதந்திரத்திற்கு முன் இந்தியாவின் முதல் மொழிவாரி மாநிலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு ஆன்சர் ஒடிசா. ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறாம் ஆண்டு மொழிவாரி அடிப்படையில் ஒடிசா பிரிக்கப்பட்டது. அதுவே சுதந்திரத்திற்கு பின் இந்தியாவின் முதல் மொழிவாரி மாநிலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆந்திரா. அக்டோபர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ஆந்திரா பிரிக்கப்பட்டது. மெட்ராஸ் மாகாணத்திலிருந்து தான் ஆந்திராவை பிரித்தாங்க. மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மெட்ராஸ் அப்படின்ற பெயரை தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னு சங்கரலிங்கனார் உண்ணாவிரதம் இருந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு தான். அவர் உயிர் நீத்த ஆண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு தான். இதை ஞாபகத்தில் வச்சுங்க. மெட்ராஸ் அப்படின்னு இருந்த மாநிலத்தோட பெயரை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லி உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்தவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா சங்கரலிங்கனார். இதை ஞாபகத்தில் வச்சுங்க. தமிழ்நாடு மாநிலத்தின் தலைநகரான மெட்ராஸ் அப்படின்ற பெயரை சென்னை அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. அன்றைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஜூலை பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு அன்று மெட்ராஸ்ன்ற பெயரை சென்னை அப்படின்னு மாற்றினாங்க. இந்த ஆண்டை எப்படி ஞாபகம் வச்சலான்னு பாருங்கள்.
மெட்ராஸ் மாநிலம் அப்படின்ற பெயரை தமிழ்நாடு மாநிலம் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. அந்த அறுபத்தி ஒம்பது திருப்பி போடுங்க, தொண்ணூற்றி ஆறுன்னு வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அன்று மெட்ராஸ் அப்படின்ற தலைநகர் பெயரை சென்னை அப்படின்னு மாற்றுறாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டோட உயர்நீதிமன்றம் இன்னும் மெட்ராஸ் ஹைகோர்ட், அதாவது மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் தான் இருக்குது, சென்னை உயர்நீதிமன்றம் அப்படின்னு மாற்றலை. ஜூலை பதினேழு, ஜூலை பதினெட்டு ரெண்டையும் ஞாபகத்தில் வச்சுங்க. ஜூலை பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு மெட்ராஸ் அப்படின்ற தலைநகரம் பேர் சென்னைன்னு மாற்றுறாங்க. அதுவே ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது, தமிழ்நாடுன்னு பெயர் மாற்றம் பண்ணணும்னு. மெட்ராஸ் மாநிலத்தின் பெயரை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்த முதலமைச்சர் அப்படின்னு கேட்டால் அறிஞர் அண்ணா. அதுவே மெட்ராஸ் அப்படின்ற தலைநகர் பெயரை சென்னை என பெயர் மாற்றம் செய்த முதலமைச்சர் அப்படின்னு கேட்டால் கலைஞர் கருணாநிதி. அடுத்தது அறிஞர் அண்ணா பற்றிய கூற்றை கவனிங்க. ரெண்டாவது கூற்றை பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக பேரறிஞர் அண்ணா பதவியேற்றார். இது சரிதான். மார்ச் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அன்று தமிழக முதல்வராக அறிஞர் அண்ணா பதவியேற்றார். மூன்றாவது கூற்றை கவனிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா ராஜ்யசபாவிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது தவறான கூற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் பேரறிஞர் அண்ணா ராஜ்யசபாவிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற கட்சியை தொடங்கியவர் அறிஞர் அண்ணா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தான் திமுகவை அறிஞர் அண்ணா உருவாக்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் கட்சியை உருவாக்குனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு தேர்தலில் திமுக பங்கேற்கவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் திமுக பதினைந்து இடங்களில் வெற்றி பெறுறாங்க. அந்த பதினஞ்சு பேரில் அறிஞர் அண்ணா ஒருத்தர், கலைஞரும் ஒருத்தர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு தேர்தலில் திமுக ஐம்பது இடங்களில் வெற்றி பெறுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு தேர்தலில் காமராஜர் நல்லா காய் நகர்த்தினார். என்ன நினச்சார்னா, இந்த திமுக பதினஞ்சு இடங்களில் வெற்றி பெற்றாங்கல்ல, அந்த பதினைந்து நபர்களையும் தோற்கடிச்சே ஆகணும் அப்படின்ட்டு நல்ல போட்டி போடுற வேட்பாளராக நிறுத்தினார். அதனால் அந்த பதினஞ்சு பேரில் பதினாலு பேர் தோத்துட்டாங்க. அதில் ஜெயித்த ஒரே ஒரு நபர் யாருன்னா கலைஞர் மட்டும்தான். அறிஞர் அண்ணாவே தோத்துட்டார். இருந்தாலும் மிகப்பெரிய சாதனை என்னென்னா, மொத்தம் ஐம்பது இடங்கள் திமுக வெற்றி பெற்றுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு மாநில சட்டப்பேரவை தேர்தலில் அறிஞர் அண்ணா தோத்துட்டதுனால அவரை அப்படியே விட்டுற முடியாதுல்ல, கட்சியை உருவாக்குனது அவர் தான், மிகப்பெரிய தலைவர் அவர் தான். அதனால் எம்எல்ஏக்கள்லாம் ஓட்டு போட்டு அவரை ராஜ்யசபா உறுப்பினராக நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிவிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் ராஜ்யசபா உறுப்பினராக அறிஞர் அண்ணா இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற மெட்ராஸ் மாநில சட்டமன்ற தேர்தலில் அறிஞர் அண்ணா போட்டியிடவே இல்லை. அதுக்கு பதிலாக அவர் என்ன பண்ணார்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மாநில சட்டமன்ற தேர்தல் அப்போ அறிஞர் அண்ணாவோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்? நம்ம கட்சி என்ன மெஜாரிட்டி பிடிச்சி முதலமைச்சர் ஆக போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் அவர் நாடாளுமன்ற தொகுதியில் நின்று ஜெயிச்சிருப்பார் போல். ஆனால் நடந்தது என்னென்னா, திமுக கூட்டணி நூற்றி எழுபத்தொம்போது இடங்களில் மெஜாரிட்டியில் வெற்றி பெற்றுச்சு. அப்போ முதலமைச்சராக ஆகணும் அப்படின்ற ஒரு நிலை ஏற்பட்டோன்னே டக்குன்னு அறிஞர் அண்ணா என்ன பண்ணுறாரு, நாடாளுமன்ற தொகுதியில் ஜெயிச்சார்ல அந்த பதவியை வந்து ராஜினாமா பண்ணிடுறாரு. நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணிவிட்டு மார்ச் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அன்னைக்கு தமிழக முதலமைச்சராக பேரறிஞர் அண்ணா பதவியேற்றார். அவர் பதவி ஏற்றதுக்கு அப்புறம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அன்று சட்டமன்ற மேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கண்டிப்பாக இந்த கொஸ்டின் டிஸ்கஷன்லேருந்து அடுத்த தேர்விற்கு ஒரு வினா இடம்பெறும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் நான் கூறிய தகவல்கள் அனைத்துமே ரொம்ப முக்கியம். இது எல்லாத்தையும் நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க.